எதற்காக நான் ஆலயத்துக்கு போகிறேன், எதற்காக நான் சர்ச்சுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கிறிஸ்தவங்களும் தன்னைத்தானே ஒரு கேள்வி கேட்பது உண்டா அப்படின்னு நான் கேட்கணும். ஒவ்வொரு மனுஷனும் இயேசு கிறிஸ்துக்குள் வந்தவர்கள் அவர்களாகவே நாம் ஏன் ஆலயத்திற்கு செல்லுகிறோம், ஏன் நாம் தேவனுடைய வார்த்தையை கேட்கிறோம் என்று நாம் ஒவ்வொருவரும் நம்மை கேள்வி கேட்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், இந்த உலகம் கொடுக்காதவைகளை உங்களுடைய ஆலயத்தில் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறதா? இந்த உலகத்தில் இல்லாதவைகளை என்ன கொடுத்தார் இயேசு என்ற கேள்விக்கு உங்களின் பதில் என்ன? என்னை கேட்டால் நான் தெளிந்து எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதற்கு என்று ஆராயக்கூடிய ஒரு ஞானத்தை உலக பிரகாரமாக இருந்தாலும் கிறிஸ்துவ பிரகாரமாக இருந்தாலும் நான் புரிந்து கொள்ள எனக்கு தேவன் உதவி செய்கிறார். எதற்காக நான் ஆலயத்திற்கு போகிறேன்? உலகத்தில் நான் ஒரு அழுக்கான மனிதன், பரிசுத்தம் இல்லாத ஒரு மனிதன். என்னிடத்தில் பெருமை இருக்கிறது, எனக்குள் புகழ்ச்சி இருக்கிறது, எனக்குள் ஆணவம் இருக்கிறது, எனக்குள் பொறாமை இருக்கிறது, எனக்குள் வேசித்தனம் இருக்கிறது, எனக்குள் விபச்சாரம் இருக்கிறது, எனக்குள் இச்சைகள் இருக்கிறது. இவைகளெல்லாம் தீர்க்க இந்த உலகத்தில் ஒருவரும் சொல்லவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து பரிசுத்தராய் இருப்பதினாலே அவருடைய வார்த்தை நான் கேட்டு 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 மெல்ல மெல்ல ஒவ்வொன்றாய் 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 விடுவதற்கு நான் முயற்சி செய்கிறேன். அதற்காக தான் இயேசு கிறிஸ்து எனக்கு தேவைப்படுகிறார். உலக பிரகாரமான வாழ்வை வாழ்வதற்கு இயேசு கிறிஸ்து தேவைப்படவில்லை. நான் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு, பரலோகம் செல்வதற்கு பரிசுத்தமே முக்கியம் என்பதற்காகவே இயேசு பரமண்டலத்திலிருந்து இறங்கி வந்தார். உலக பிரகாரமான ஐஸ்வர்யங்களை கொடுக்க மாத்திரம் அவர் வரவில்லை. நம்முடைய பாவம் என்று சொல்லக்கூடிய இவைகளெல்லாம் நிவர்த்தியை செய்வதற்காக அவர் தன்னையே பலியாய் கொடுத்து நம்மை மீட்டெடுக்கிறார். அவரை நான் புகழ்வதற்காகவே, அவருடைய வார்த்தையை கேட்டு நான் கீழ்ப்படிந்து நடப்பதற்காகவே நான் ஆலயத்திற்கு வருகிறேன் என்று நாம் கிறிஸ்துவுக்குள் உணர வேண்டும். நண்பர்களே, இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டதினாலே உங்களுக்கு புரோஜனமாக இருக்கும் என்று நான் கிறிஸ்துவுக்குள் விசுவாசிக்கிறேன். God bless you.